வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபத்தில் ஒரு அருமையான தனி வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபம் பக்கத்திலே அருமையான ஒரு வீடு, தனி வீடு வாடகைக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டி மண்டபம். இந்த செட்டி மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்தி வித்யாலயா ஸ்கூலு, மகரிஷி ஸ்கூல் ரெண்டுமே ரொம்ப பக்கங்க. ஆமாங்க, அசஸ் பண்ணுறதுக்கு ரெண்டுமே ரொம்ப பக்கம். Van also available. தனி வீடு, two wheeler parking also available, car parking also available. Front metal gate area, super வீடு. இந்த வீடியோ கடைசியில் வந்து சொல்கிற இந்த வீட்டோட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப அருமையான ஒரு வீடுங்க. உங்களுக்கு car parking also available, Innova car parking. இந்த ஏரியா வந்து இனோவா கார் பார்க்கிங்கு. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரண்ட்டு வந்து ஒரு 13 அடி வந்துடுதுங்க. இனோவா வந்து 10 சொச்சம் தான் வரும், 12 கிட்ட வரும். இது 13 அடி சொச்சம் வருது. Innova car parking also available, two wheeler parking also available. Front ஏரியாலே போர் வந்துடுது. கிழக்கு திசை, ஈஸ்ட் ஃபேஸிங், அழகான ஒரு அருமையான ஒரு INDIVIDUAL HOUSE for rent, தனி வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. Floor tiles and wall tiles பிட்டுலாம் சூப்பராக நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃப்ரண்ட்டு டோர் பார்த்தீங்கன்னா டீ கூடு, அதாவது மெயின் டோரு பக்காவான டிசைனில் சூப்பரான teak wood. Spark light also available. வெளியில் ஊஞ்சல் போட்டுக்கலாம். ஊஞ்சல் போடுறதுக்கு மேலே உள்ள அந்த ஊக்கு கொடுத்துருக்காங்க. வெளியில் அருமையான ஒரு திண்ணை ஏரியா, சூப்பர் திண்ணை ஏரியா. செப்பல் ஸ்டாண்டு இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா செப்பல் ஸ்டாண்டாகவும் பயன்படுத்திக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு ஸ்டோர் ரூமாகவும் பயன்படுத்திக்கலாம். இதுக்கு தனியாக ஒரு பல்பே இருக்குங்க. லைட் ஃபெசிலிட்டியோட தனியாக ஸ்டெப்பு சேர்க்கை கீழே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுமாதிரி ஸ்டெப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெட்டலில் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஏரியா அருமையான ஏரியா. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபம் பக்கத்துலேயே அருமையான ஒரு வீடு, தனி வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. 13,000 ரூபா வாடகை, 60,000 ரூபா அட்வான்ஸு. வாங்க வீடை ஃபுல்லாகவே பார்த்துடலாம். அருமையான ஒரு மிகப்பெரிய ஹாலுங்க. வீடு நல்ல பெரிய வீடுங்க. உங்களுக்கு வந்து ஹால் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாசாக பெருசாக இருக்குது. கிழக்கு திசை பார்த்த வீடு. ஹால்லே பூஜை ரூம் வந்துடுது. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் பாயிண்ட்டே வந்து ஒரு 3 ஃபேன் பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஹாலில் ஊஞ்சல் போகிறதுக்கு மேலே கிளிப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஹாலில் உங்களுக்கு ஸ்பார்க் லைட்ஸ்லாம் வந்துடுது. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸு நீட் அண்ட் கிளியராக இருக்குது. வென்டிலேஷனுக்கு பெரிய பெரிய விண்டோவாக ஒரு 3 விண்டோ கொடுத்துருக்காங்க. அருமையான விண்டோ. உங்களுக்கு 3ம் நல்லா டே டயத்தில் லைட்டிங்கோட, அதாவது பக்கா லைட்டிங்கோட நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து டைனிங் ஹால். டைனிங் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் டைல்ஸ் வந்து நீட் அண்ட் கிளியராக இருக்குது. இதுலேயும் வந்து விண்டோ, பெரிய விண்டோ கொடுத்ததுனால நல்லா லைட்டிங்காக டே டயத்தில் இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியா அட்டகாசமாக சூப்பராக இருக்குங்க. கிச்சனில் அழகழகான ஒரு ஸ்பார்க் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து இப்போ உங்களுக்கு சிம்லிக்கு கூட பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. Exhaust point also available. அது இல்லாமல் உங்களுக்கு கிரைண்டருக்கு தனியாக சுவிட்சஸ் கொடுத்துருக்காங்க.
நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜு பாயிண்ட் கூட கொடுத்துருக்காங்க. ஃப்ரிட்ஜுக்கு தனியாக ஒரு வேவ் கொடுத்துருக்காங்க. தண்ணி வந்து கிளியராக இருக்குது. தண்ணி வந்து போர் வந்து பார்த்தீங்கன்னா லைட் எல்லோ வாட்ரு, ஆனால் ஃபில்ட்ரு வச்சுருக்காங்க. ஆர்ஓ நீங்கள் யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். அந்த கார்னரில் ஆர்ஓ யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். செல்ஃபு ஸ்லாபு அவைலபிளாக இருக்குது. செல்ஃபும் இருக்குது, ஸ்லாபும் இருக்குது. மல்லிகை ஜாமான் வைக்கக்குள்ள நல்லா ஒரு பயனாக இருக்கும். அது இல்லாமல் பக்கத்துலேயே டைனிங் ஹால். உங்களுக்கு வந்து கிச்சன் ப்ளஸ் டைனிங் ஹாலுக்கு ஒரு மாசாக பெரிய ஸ்பேஸ் கிடச்சிருக்கு. டைனிங் ஹால் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாபு கொடுத்துருக்காங்க. ஸ்லாபில் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். இந்த வீட்டுக்கு யூபிஎஸ் பாயிண்ட் அவைலபிளாக இருக்குது. டூ வீலர் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது. கார் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது. இண்டிவிஜுவல் ஹவுஸ், தனி வீடு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டிமண்டபம். அந்த செட்டி மண்டபத்தில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கோம். இது ஹால்லே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான பூஜை ரூமு. அந்த பூஜை ரூமில் நிறைய பூஜை நம்ம படங்கள் வைக்கிறதுக்கு, சாமி படங்கள் வைக்கிறதுக்கு செல்ஃபு, உங்களுக்கு ஸ்லாபு, ஏதாச்சும் நீங்கள் பல்பு யூஸ் பண்ணுறதுக்கு ஃப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. பூஜை ரூம் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. அருமையான ஒரு பூஜை ரூம், நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. தனி ஒரு ரூமாகவே கொடுத்துட்டாங்க பூஜை ரூம். அடுத்தது 2 பெட்ரூம். 2 பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு ப்ளூ கலர் லைட்டிங், அந்த ஸ்பார்க்லைட்ஸ்லாம் நல்லா ப்ளூ கலர் லைட்டிங்கில். அது இல்லாமல் உங்களுக்கு விண்டோவும் வந்துடுது. Plus AC point also available. Slab இருக்குது, செல்ஃப் இருக்குது. ஸ்லாபு செல்ஃபு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ஃபஸ்ட்டு பெட்ரூம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹால்லேருந்து வந்தோன்னே ஃபஸ்ட்டு பெட்ரூமு. ரெண்டாவது பெட்ரூம் போகிற வழியில், செகண்ட் பெட்ரூம் போகிற வழியில் இங்கே ஒரு சின்னதாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ரிட்ஜ் பாயிண்ட்டாவோ ஃப்ரிட்ஜு பாயிண்ட் வச்சுக்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா குடோன் பர்பஸ் ஜாமான் நிறையா போட்டு வைக்கிறதுக்கு ஒரு லேஃப்ட்டு, குடோன் பர்பஸ் ஜாமான் நிறையா போட்டு வச்சுக்கலாம். அதுலேயும் ப்ளஸ் உங்களுக்கு சுவிட்சஸ் வைக்க மேலே பல்பு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா கூட அங்கே ஃப்ளக் பாயிண்ட் இருக்குது, நீங்கள் அதுவும் பயன்படுத்திக்கலாம். தொட்டி கட்டுறதுக்கு ஒன்று ஹால்லேயும் பாயிண்ட் இருக்குது தொட்டி கட்டுறதுக்கு, அதுமாரி பெட்ரூம்லேயும் பாயிண்ட் இருக்குது. ரெண்டு பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். விண்டோவை வந்து ரெண்டு சைடு, இதில் ரெண்டு விண்டோவும் அந்த பெட்ரூமில் ஒரு விண்டோவும் வந்துடுது. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபு ஸ்லாப்லாம் கொடுத்துருக்காங்க. Shelf also available. Master பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு வந்து western toilet, floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. பக்காவாக floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. வாட்ரு நல்ல வாட்ரு. அது இல்லாமல் அருமையாக ஒரு சூப்பரான ஒரு அட்டாச்சு பாத்ரூமு. ப்ளஸ் இது வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் உங்களுக்கு, அதனால் AC point also available, fan point also available, shelf அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் தொட்டி கட்டுறதுக்கு மேலே ஊக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காமன் டாய்லெட். காமன் டாய்லெட் தனி, பாத்ரூம் தனி. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டிமண்டபம். அந்த செட்டி மண்டபத்தில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஏரியாவில் நீங்கள் வந்து நிறைய ஜாமான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு மேலே, இதுக்கு மேலே கூட குடோன் பர்பஸ் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. உங்களுக்கு வாட்டர் ஹீட்டர் பொசிஷன் கூட கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டாலும் வாட்டர் ஹீட்டர் பொசிஷனில் வாட்டர் ஹீட்டர் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா காமன் பாத்ரூம் வந்து இந்தியன் டாய்லெட்டாகவும் உங்களுக்கு வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் வந்துடுதுங்க அவுட் சைடில். இது வந்து காமன் டாய்லெட் இந்தியன் டாய்லெட்டாகவும் வித்து பாத்ரூம், அதாவது ரெண்டாக இது யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் 3 உங்களுக்கு ஒன்று அட்டாச்சு காமன் டாய்லெட் ஒன்று, காமன் பாத்ரூம் ஒன்று. ஓகேங்களா? மொத்தம் 3 அசஸ் இருக்குது, 3 நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஜாமான் வைக்கிறதுக்கு குட் அண்ட் பர்பஸ்ஸு நல்ல ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டு கொல்லை வந்து நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. அதாவது கொல்லை ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லும் காம்பவுண்ட் எடுத்திருக்காங்க. இந்த காம்பவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜாமான் கழுவுறதும் துணி காய வைக்க கொல்லை எல்லாமே பயனாக இருக்கும். மாடி வேணாலும் மாடியும் யூஸ் பண்ணிக்கலாம். மாடி வந்து ஓப்பன் டெரஸ் தான். மாடி வேணாலும் மாடி யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபில்டர் ஆல்சோ அவைலபிள். இந்த வாட்டர் ஃபில்டரை வந்து எல்லோ வாட்டர் வந்து நீங்கள் அடிக்கடி க்ளீன் பண்ணி, க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள் இருக்குது, வாழை மரங்கள் இருக்குது. உங்களுக்கு எந்த செடி பிடிக்குமோ அதை கூட நீங்கள் வளர்க்கலாம். நீங்கள் ரோஜா செடி வச்சுருந்தாலும் சரி, சின்ன சின்ன செடிகளை நிறையா வச்சுருந்தா கூட இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்திங்கன்னா செட்டிமண்டபம். அந்த செட்டிமண்டபத்தில் உள்ள தனி வீடு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தனி வீடு வாடகைக்கு வந்திருக்கு. 13,000 ரூபா வாடகை, 60,000 ரூபா அட்வான்ஸு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டிமண்டபம். செட்டிமண்டபத்தில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. ஈஸ்ட் ஃபேஸிங், கிழக்கு திசை பார்த்த வீடுங்க. அருமையான ஒரு வீடு, மிகப்பெரிய வீடு. வீடு நல்ல ஸ்பேசியஸாக நல்ல ஒரு ஃபேமிலி இருக்கிறதுக்கு, 1க்கு 2 ஃபேமிலி இருக்கிறதுக்கு நல்ல ஒரு அருமையான வீடு. எப்படி வீடு கொடுக்குறாங்களோ அதேமாரி ரிட்டன் நீங்கள் கொடுத்துடணும். அதான் ஒன்று. அவங்க வந்து உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி நீட் அண்ட் கிளியராக கொடுக்குறாங்க. அதேமாரி நீங்கள் போகும்போது நீட் அண்ட் கிளியராக கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்குள்ளே என்ன தொகையோ பெயிண்டிங் சார்ஜஸ் என்னவோ அது கழிச்சுப்பாங்க. மேலே வந்து எந்த ஒரு வீடு பார்த்தாலும் நம்ம மாடி ஏரியாவை பார்த்துருவோம். இந்த வீட்டு மாடி எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம் வாங்க. அதாவது நம்மள்ட்ட பார்த்திங்கன்னா அதிகமான வாடகை வீடு இருக்குது, நிறைய வாடகை வீடு இருக்குது. பட்ஜெட்டு வந்து பார்த்திங்கன்னா 3,500 ரூபாயில் ஆரம்பித்து 60,000 ரூபா வரையும் இருக்குங்க வாடகை வீடு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மகிட்ட விற்பனை வீடும் இருக்குது, விற்பனை இடமும் இருக்குது. உங்கள் இடம் ஏதாச்சும் விற்கணுன்னாலும் சொல்லுங்கள், உங்கள் வீடு ஏதாச்சும் விற்கணுன்னாலும் சொல்லுங்கள். சிறந்த விலையில், கரெக்டான ஒரு விலையில் விற்று தருவோம் நம்மள்ட்ட. அதுமாரி உங்களோட வீடு வாடகைக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், அதேமாரி நம்மளும் விற்று தருவோம் உங்களுக்கு. கும்பகோணத்து மேலே வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டுலாம் போட்டிருக்காங்க. மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் ஷெட்டு ஷீட்டெல்லாம் போட்டிருக்காங்க. மாடி area, terrace area, open terrace, அருமையான ஒரு வீடு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. மிஸ் விட்டுற வேணாம், மிஸ் பண்ணிட வேணாம். அருமையான ஒரு வீடு. ஏன்னா தனி வீடு கிடைக்கிறது மிகப்பெரும் கடினமாக இருக்குது. கும்பகோணத்தில் 8 ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. அதாவது பஸ் ஸ்டாண்டு ப்ராஜெக்ட் ஒன்று, உங்களுக்கு யூனிவர்சிட்டி, IT park, செட்டிமண்டபத்தில் வந்து ஹோட்டலு, ஆமாம், அது ப்ரீமியம் மால், அதான் ஹோட்டலுங்கிறது ப்ரீமியம் மால். அதேமாரி பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் எக்ஸ்பிரஷன் ஆரம்பிக்க போகிறாங்க. அது வந்து ரயில்வே ஸ்டேஷன் அகலப்படுத்துதல். இதேமாரி நிறைய வேலை நடக்கிறதுனால நிறைய ஸ்டாஃப் கேட்டகரி கும்பகோணத்துக்கு வந்துட்டாங்க. வீடு கிடைக்கிறது ரொம்ப கடினமாக இருக்குது. யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காமல் SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ.
You have to support this program and channel, அது this very like. Ah Ah.
ah. Ah.